வெந்நீர் குளியலுக்கு பிரபலமான நாடு. ஸ்பா எனப்படும் மருந்து குளியலுக்கு ஸ்லோவானியா படு பிரபலம். மருந்தென்றால் நம்மூர் போல தண்ணீரில் மருந்தை கலக்கி கொதிக்க வைத்து குளிப்பதல்ல. இங்குள்ள இயற்கை ஊற்றுகளில் இயற்கையாகவே தண்ணீர் சூடாக குளிக்கும் பதத்தில் வருகிறது. இந்த தண்ணீரில் மனித ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் பல சத்துக்கள் இருப்பதால் ஒரிஜினல் மினரல் வாட்டர் இதுதான் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். ஸ்லோவானியாவில் ஏதோ ஓரிடத்தில் மட்டும் இப்படி ஒரு ஊற்று இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். ஒரு குறிப்பிட்ட ஏரியா முழுக்கவே எங்கு தோண்டினாலும் மண்குட்டைகளிலிருந்து வெந்நீர் ஊற்றெடுத்து அங்கு சகஜம். ரோகோஸ்டிகா, ஸ்லோவானியா, ரோடோன்சி, கேட்ஸ்போசாவி, மோரோஸ்குவா என பல குட்டி சிட்டிகள் அங்கு வெந்நீர் ஊற்றுகளாகவே பிரபலம். ஒரு நூற்றாண்டாகவே இந்த பகுதிகள் ஆரோக்கிய சுற்றுலா தலமாக உலக புகழ் பெற்றுள்ளன. சராசரியாக அறுபத்தி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட் உஷ்ண நிலை கொண்ட இந்த தண்ணீரில் குளித்தால் நோய்கள் ஓடி போகும், உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் என்று நம்பிக்கையால் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு குவிகிறார்கள். அப்படி என்ன மருந்துதான் இந்த தண்ணீரில் இருக்கிறது என்ற கேள்விக்கு இன்னும் அறிவியல் பூர்வமான விடை கிடைக்கவில்லை. இருப்பினும் கீழ்வாதம் போன்ற கடுமையான வேதனை தரும் நோய்கள், சர்ம நோய்கள், நெருப்பு சுட்ட புண்கள் மற்றும் வேறு வகையான உள்ளுறுப்பு கோளாறுகளை கூட இந்த ஊற்று நீர் குணப்படுத்துகிறது என்கிறார்கள் மக்கள்.